Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்.
இருக்கிறார்கள். சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு கொட்டும் மழையிலும் பக்தர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இருக்கிறார். ரமேஷ்குமார், வணக்கம். சபரிமலைக்கு கொட்டும் கனமழையிலும் பக்தர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
யுவராணி, கேரள மாநில கோவிலில் ஆடி மாத பூஜைக்காக நடை என்பது நேற்றைய தினம் துறக்கப்பட்டன. நேற்றைய தினம் திறக்கப்பட்டிருந்தாலும் பக்தர்கள் நேற்றைய தினம் அனுமதிக்கப்படாத நிலையில் இன்று முதல் வருகின்ற இருபதாம் தேதி வரையிலும் பக்தர்கள் ஆன்லைனில் முன்பதிவு செய்த பக்தர்களுக்கு அனுமதி என்பது வழங்கப்படுகின்றன. ஆனால் நேற்று கடந்த இரண்டு தினங்கள் தொட்டு கேரளாவில் தொடர்ச்சியாக கனமழை என்பது பெய்து வரும் நிலையில் அங்கு ஒவ்வொரு பகுதிகளிலும் நீர்நிலைகளும் சரிதான், அதே போன்று அணைகளுக்கும் நீர்வரத்து என்பது அதிகரித்திருக்கின்றன. அந்த வகையில் பத்தனம்திட்டா மாவட்டத்திலும் தற்பொழுது மழை என்பது கனமழை பெய்து வருகிறது. ஆனால் இந்த மழையின் பொருட்படுத்தாமல் ஏராளமான பக்தர்கள் சபரிமலையில் தரிசனம் மேற்கொள்ளும் அந்த காட்சியை தான் பார்க்கிறோம். ஏற்கனவே நேற்று மாலையிலும் ஒரு சில பக்தர்கள் அங்கு வந்திருந்தாலும் மழையும் பொருட்படுத்தாமல் அவர்கள் தரிசனம் என்பது மேற்கொண்டனர். ஆனால் இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் காலை முதல் மழை பெய்து கொண்டிருக்கும் நிலையிலும் அந்த மழையை பொருட்படுத்தாமல் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் என்பது செய்தனர். தொடர்ச்சியாக வருகின்ற இருபதாம் தேதி வரையிலும் சிறப்பு பூஜைகள், ஆடி மாதத்துக்கான சிறப்பு பூஜைகள் என்பது நடைபெறுகிறது. அதன் பிறகு இருபதாம் தேதி மாலை இரவு பத்து மணி அளவில் அங்கு நடை சாத்தப்படுகிறது. அதுவரையிலும் பக்தர்கள் அனுமதி என்பது வழங்கப்படுகின்றன. இந்த மழையின் பொருட்படுத்தாமல் ஏராளமான சுற்றுலா பயண ஏராளமான பக்தர்கள் தற்பொழுதும் அங்கு தரிசனம் என்பது மேற்கொண்டு வருகின்றனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.